கஷ்டப்பட்டு உழைச்சா நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சும்மா இருந்தாலே பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
என்ன இது?
அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ, கவனமாக கேளுங்க. இப்போ எத்தனை பேருக்கு செஸ் விளையாட தெரியும் அப்படின்னு கேட்டோன்னா, ஒரு 100 பேரில் எனக்கு ஒரு 10 பேருக்கு எனக்கு செஸ் விளையாட தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எத்தனை பேருக்கு கார் ஓட்ட தெரியும் அப்படின்னு கேட்டால் அதுலேயும் நிறைய பேர் எனக்கு கார் ஓட்ட தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் செஸ் விளையாட்டில் விஸ்வநாத் ஆனந்தாவோ பிரக்யானந்தாவாவோ ஆயிட முடியுமா அப்படின்னா முடியாது. அதே மாதிரி இப்போ எல்லாருக்கும் கார் ஓட்ட தெரியும், அதுக்காக எல்லாரும் மைக்கேல் ஷூ மேக்கர் ஆக முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ இதுதான் அடிப்படை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லை, எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் நீங்கள் பணக்காரனாக முடியும் அப்படின்னு சொன்னேன் இல்லை, அதுக்கு நான் சொல்கிறத யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அதை வந்து தனியாக ஒரே ஆள் நடத்துறது கஷ்டம். அது வந்து இப்போ நமக்கு நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் வந்துச்சு. அப்போ என்ன செய்கிறோம், எல்லா வேலையும் நம்ம தலையில் சுமந்துக்கிட்டு நம்மளே அக்கௌண்ட்ஸு, பர்ச்சேஸு, சேல்ஸு, ப்ரொமோஷனு இது எல்லாத்தையும் செய்கிறதுனா கஷ்டம். அது நமக்கு தெரியுது. இப்போ அப்போ லைக் மைண்டடாக ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது அந்த 4 பேரில் யாருக்கு எதில் டேலண்ட்டு மிச்சவங்களை விட அதிகமாக இருக்கோ அவங்கக்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துடணும். ஒவ்வொருத்தரும் நமக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை நம்ம எடுத்து செய்யணும். இன்னொருத்தர் நம்மளை விட ரொம்ப நல்லா செய்கிறாரா, இப்போ அந்த 4 பேரில் யாரோ ஒருத்தர் ரொம்ப கேப்பபிள் நமக்கு புரிஞ்சிச்சா அவங்கள லீட் பண்ண விட்டுறணும். அந்த பிஸ்னஸை தலைமை தாங்குற பொறுப்பை நம்மளை விட இன்னொருத்தர் ரொம்ப நல்லா செய்கிறாருன்னா நம்மளோட வேலை என்ன தெரியுமா, அந்த 4 பேரில் யார் நல்லா செய்வார் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு மிச்ச 3 பேரும் அந்த பொறுப்பை மிச்ச 3 பேரை விட நல்லா செய்கிறவர்கிட்ட ஒப்படைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் அவர் அந்த வண்டியை ஓட்ட போகிறாரு. வண்டின்றது அந்த தொழில். மிச்ச 3 பேரோட வேலை என்னென்னா அவருக்கு உதவுறது. இதை செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த தொழில் ரொம்ப நல்லா வரும். அதை விட்டுட்டு இப்போ ஒரு பஸ்ஸு ஓடுது, பஸ்ஸில் வந்து ஒரு 50 சீட் இருக்குது. அப்போ நம்ம அந்த பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் இருக்கார், அவர் வண்டி ஓட்டுறாரு. இப்போ அந்த பஸ்ஸில் இருக்கிற 50 சீட்டில் ஒரு 10 பேருக்காவது பஸ் ஓட்டுறது தெரிஞ்சிருக்கும், இல்லை கார் ஓட்டுறது தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, ஏய் இந்த இடத்துல பிரேக் போடுப்பா, இந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தி ஓட்டுப்பா, கேப் இருக்குப்பா, இந்த இடத்துல லெஃப்ட் திருப்புப்பா, இந்த இடத்துல ரைட்டு திருப்புப்பான்னு கூட இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த பஸ்ஸு போய் சேர்ற இடத்துக்கு போய் சேருமா? சேராது. உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அந்த வண்டியை ஓட்டுறதுக்குன்னு ஒருத்தரை நியமிச்சதுக்கப்புறம் அவர் அவர் வேலையை பார்த்துக்குவார். நம்ம வேலை என்ன தெரியுமா, அவரை தொந்தரவு பண்ணாமல் சும்மா உட்காந்துருந்தாலே போதும், நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு அவர் கூட சேர்ந்து எல்லாருமா போய் சேர்ந்துருவோம். நாம் அந்த பிரயாணத்தில் தூங்கிக்கிட்டு வந்திருந்தாலும் அதே நேரத்துக்கு அவர் அங்கே போய் சேர போகிற அதே நேரத்துக்கு நம்மளையும் அந்த டெஸ்டினேஷனுக்கு கொண்டு போய் அவர் இறக்கி விட்டுருவார். இதே தான் தொழிலையும். யார் நல்லா செய்வாரோ அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு முடிஞ்சால் நம்ம உதவி செய்யணும். அப்படி இல்லையா சும்மா இருந்தாலே போதும், நம்ம பார்ட்னர் கரை சேர்ந்துட்டாருன்னா அவருக்கு என்ன அவர் பங்குக்கு ஏற்ற லாபம் கிடைக்குதோ அதே லாபம் பார்ட்னர்ஸான எல்லாருக்கும் கிடைக்கும். அப்போ இந்த பார்ட்னர்ஷிப்பில் நாம் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தலைமை தாங்கினவருக்கு தொந்தரவு கொடுக்காம, எனக்கும் எல்லாம் தெரியும்னு அப்பப்போ உள்ளே போய் அவரை தொல்லை பண்ணாமல் அவரை அந்த நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்த விட்டது தான் நம்ம செஞ்ச முதல் முக்கியமான நன்மை. அதுக்கப்புறம் நம்ம அவருக்கு மிச்ச எத்தனையோ உதவிகள் செய்யலாம், அது ரெண்டாம் பட்சம். இதே தாங்க ஒரு குடும்பத்துலேயும். ஒரு குடும்பம்னு இருந்துச்சுன்னா ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஒய்ஃபு, அதுக்கப்புறம் குழந்தைங்க இருக்குது. இதில் சில நேரங்களில் அந்த ஹஸ்பண்ட் வந்து சரியான தலைமைத்துவத்தோடு இருக்கலாம், நல்ல படிப்பறிவு இருக்கலாம், அப்புறம் அனுபவ அறிவும் அவருக்கு இருக்கலாம். அவர் அந்த குடும்பத்தை சரியான திசையில் நல்லா அழகாக நடத்துகிறாரு அப்படின்னு அந்த மனைவி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா வர்றதுக்கு மனைவி செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? அவருக்கு உதவிகரமாக இருக்கணும், அவருக்கு தொந்தரவு கொடுக்காம இருக்கணும். அவரை அந்த குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு அவரை சுதந்திரமாக விட்டாலே போதும், அந்த குடும்பம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு ஸ்மூத்தாக அழகாக போய் சேரும். சில நேரத்தில் மனைவி ரொம்ப கேப்பபிளாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒருவேளை ஒரு தொழில் செய்கிறதுக்கான ஆர்வம் இருக்குது, அவங்களுக்கான அதுக்கான ஸ்கில்ஸ் இருக்குது, அதுக்கான தகுதி இருக்குது. அவங்க வந்து கணவரை விட அந்த தொழிலை ரொம்ப அழகாக செய்வாங்க, அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத அந்த கணவர் உணர்ந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த கணவர் செய்ய வேண்டிய வேலையும் அதே தான். எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் நம்ம குடும்ப நன்மைக்காக மனைவி இப்போ அவங்களுக்கு நம்மக்கிட்ட இல்லாத டேலண்ட் அவங்கக்கிட்ட இருக்குது, அவங்க அழகாக இந்த தொழிலை செய்கிறாங்க அப்படின்னா பேக் சீட்டில் உட்காந்து மனைவிக்கு எல்லா உதவியும் செய்யணும் முடிஞ்சால், இல்லையா அவங்கள சுதந்திரமாக அந்த வேலையை செய்ய அலோவ் பண்ணிடணும். அப்படி செய்ய அலோவ் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்துடும். அந்த அவங்க செய்கிற தொழில் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்து நிறைய கோடி கோடியாக சம்பாரிச்சாங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த கணவரும் ஒரு பார்ட்னராக அவரும் அந்த அவங்க சம்பாதிக்கிற அந்த பொருளை அனுபவிக்க போகிறாரு. இதே தான் கணவர் சம்பாரிச்சா மனைவி அனுபவிக்க போகிறாங்க. இது வந்து இப்போ நான் குடும்பத்தை பற்றி சொல்லிட்டேன், அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு கம்பெனியை பற்றி சொல்லிட்டேன். மூணாவதாக இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட் அப்படின்றோம்ல, அங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வாரன் பஃபட் உலகத்தில் மிகப்பெரிய ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டர். அப்புறம் நம்ம இந்திய லெவலில் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, விஜய் கேடியா, இந்த மாதிரி பெரிய பெரிய பேர்கள் இருக்குது. அவங்க மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாரிச்சவங்க எல்லாரையுமே யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கம்பெனிக்கும் அவங்க நிறைய கம்பெனியில் முதலீடு போடுறாங்க. ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதுனா அதில் நிறைய கம்பெனி பப்ளிக்லி லிஸ்ட் ஆகுது, அதில் இருக்கிற பங்குகளை வாங்குகிறோம் ஒரு சிறு முதலீட்டாளராக. ஸோ இந்த பெரிய ஷேர் மார்க்கெட்டில் சம்பாரிச்சவங்க இல்லை சாமானியர்கள் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறாங்கன்னா என்ன மீனிங்னா, அவங்க சிறந்த கம்பெனியை தேர்ந்தெடுத்திருக்காங்க, சிறந்த செக்டாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஒரு சிறந்த மேனேஜ்மெண்ட்டை நம்புறாங்க, அந்த கம்பெனியில் முதலீடு போடுறாங்க. அதில் பல நேரம் பல பேர் அந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு இந்த சென்ஸ் அந்த கம்பெனிக்கே போயிருக்க மாட்டாங்க, அந்த கம்பெனி வாசல் படியே மிதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களும் கோடீஸ்வரனாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க அந்த கம்பெனிக்கு முதலீடு போட்டதை தவிர வேற எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் பண்ணலை, அந்த கம்பெனிக்கு வளர்ச்சிக்கு எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் பண்ணலை. அதே சமயம் இவங்க போயிட்டு தேவையில்லாத ஆலோசனை சொல்கிறேன்னு இப்போ நான் சொன்ன அந்த 4 பேர் பார்ட்னர்ஷிப்பில் ஒருத்தரை செயல்பட விடாமல் தடுக்கிற வேலையும் இவங்க செய்யலை. ஸோ ஷேர் மார்க்கெட்டும் இதே மாதிரி தாங்க. நீங்கள் சரியான ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அதை பற்றி ஃபுல்லாக ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? அதில் முதலீடு போட்டுட்டீங்களா? கம்பெனியோட வளர்ச்சியில் உங்களோட வளர்ச்சி அடங்கியிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த நம்ம குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆரம்பிக்கிற கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, பல நேரங்களில் நீங்கள் பெருசாக எந்த ஒரு உழைப்பையும் செலுத்தாமல் நம்பிக்கையோட சும்மா கூட இருந்தாலே நீங்களும் பணக்காரன் ஆயிடுவீங்க. உங்களுக்கும் ஒரு லக்ஸூரியஸ் வாழ்க்கை உழைக்காமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சில நேரங்களில் இருக்குது. நன்றி.